ஆலங்குளத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் முப்பெரும் விழா கோலாகலம். நடிகர் ராஜேந்திரநாத் சிறப்புரை. தேமுதிக சார்பில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தேமுதிக 20வது ஆண்டு துவக்க விழா, கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா, ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளரும் ஆலங்குளம் பேரூராட்சி 4வது வார்டு உறுப்பினருமான பழனி சங்கர் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் சங்கரலிங்கம், மாவட்ட பொருளாளர் வக்கீல் சந்துரு சுப்பிரமணியன், மாவட்ட துணை செயலாளர் பிரின்ஸ் மாதவன், கேப்டன் மன்றம் மாவட்ட செயலாளர் சுடலை முத்து, மாவட்ட துணை செயலாளர்கள் சரவணன், மாரிசெல்வம், அப்பாஸ், சின்னத்தங்கம் சேகர், காமராஜ் மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வம் வரவேற்றார்.
என் கேப்டனின் உண்மை சொந்தங்களே, தென்காசி தெற்கு மாவட்டத்துடைய கழகத்துடைய உடன் பிறப்புகளே, என் இதய நாளங்களே, என் ரத்த துடிப்புகளே, அழைத்தவுடன் ஓடோடி வந்தீர்களே, உங்கள் பொற்பாதங்களுக்கு என் நமஸ்காரங்கள் கோடி கோடி.
தேமுதிக செய்தி தொடர்பாளரும் திரைப்பட நடிகருமான MVS Rajendranath சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்காக இன்றைக்கு கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்காக இன்றைக்கு அனைவரும் கிளம்பி வந்திருக்கிறீங்க.
அப்போது அவர் கூறுகையில்,
உங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, புரட்சி கலைஞருடைய தாரக மந்திரம். வாழ்க புரட்சி கலைஞர். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரன் தோன்றிய மதுரை மாநகரத்தில் பிறந்து இன்றைக்கு கோயம்பேட்டு ஆலயத்தில் தெய்வமா வீற்றிருக்கும் கேப்டன் இருக்கும் திசை நோக்கி வணங்கி மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களுடைய இருக்கும் திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். சட்டசபையில சிங்கமாரி வந்தாரியா புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஒத்த எம்எல்ஏ உங்க கண்ணுங்கெல்லாம் விரல விட்டு ஆட்டினார புரட்சி தலைவர் அவர்கள், புரட்சி கலைஞர் அவர்கள்.
கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னீங்களே, 71வது கட்சி, 10ஓட 11, அத்தோட இது ஒண்ணுன்னு சொன்னீங்களே. கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல் சட்டமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர். 2011ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சேர்ந்து 29 சட்டமன்ற உறுப்பினர். 70 வருஷ கட்சிங்கிறீங்களே, 50 வருஷ கட்சிங்கிறீங்களே, உங்களையே தவிடுதாங்க வச்சுட்டாரே எங்க புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு புரட்சி கலைஞரும் புரட்சி தலைவி அம்மையார் அவர்களும் உயிரோட இருந்திருந்தா நீங்க வார்த்தையில சொன்னா வழக்கு, சைகில சொன்னா வழக்கு கிடையாது. That is IPC 511. காவல்துறை நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படிடா இவங்களை பிடிக்கலாம், எப்படிடா வழக்கு போடலான்னு.
இந்த முப்பெரும் விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் முப்பிடாதி முத்து, தங்கமாரி, வீராணம் வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினர்கள் Aiyathurai, Aykudi Senthil, Karuppu Nila Ganesan, chairman Aykudi Sankaraiah, Jayamadhavan, IT wing Brahmanayagam, மகளிரணி செயலாளர் மயிலம்மாள், கேப்டன் மன்ற மாவட்ட துணை செயலாளர் வாசு சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் முஜய் கண்ணன், கேப்டன் ராஜ், ஒன்றிய செயலாளர்கள் ஆனந்த் அருணா, நெடுவயல் குமார், உதயகுமார், ரவிச்சந்திரன், லிங்குசாமி, சமுத்திரபாண்டி, 5 ஸ்டார் சுரேஷ், வேதக்கண்ணு, தங்கச்சாமி, நகராட்சி செயலாளர்கள் சரவணன், ஜான்சன், பேச்சி, காதர் ஒளி, பேரூர் செயலாளர்கள் AMS Ganesan, Shanmugam chat, Brahmanayagam, Murugan, Arumugam, Isakki Suresh, Raj, Sadamuni, Marimuthu, Hariharan, Chintha, Mansoor, Uthuman, Alangulam Perur நிர்வாகிகள் அவைத்தலைவர் அருணாச்சலம், பொருளாளர் ராஜேந்திரன், நகர துணை செயலாளர் இசக்கி மணிகண்டன், செல்வராணி, ஜெயபால், பரும்பு பச்சைமால், இசக்கியம்மாள், ஐயாத்துரை, மாவட்ட பிரதிநிதி சொக்கலிங்கம், ஐயப்பன், சோமசுந்தரம், கார்த்திக், மணிகண்டன், இளைஞரணி செயலாளர் மாடசாமி, மகளிரணி செயலாளர் கஸ்தூரி பாப்பா உட்பட பலர் கலந்து கொண்டனர். வார்டு செயலாளர் சேகர் நன்றி கூறினார். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.